MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது உடலுக்கு கால்சியம் சத்து தரும் உணவுகள் சில, அது பற்றி பார்க்கலாம். பாலில் கால்சியம் அதிக அளவு உள்ளது. பால் பிடிக்காதவர்கள் தயிரை சாப்பிடலாம். தயிரிலும் பாலில் உள்ள அளவு கால்சியம் உள்ளது. மத்தி மீன் 33% கால்சியம் சத்தை தருகிறது. எனவே வாரம் ஒரு முறை மத்தி மீன் சாப்பிடலாம். பால் பொருட்களில் ஒன்றான சீசில் கால்சியம் அளவுக்கு அதிகமாக நிறைந்துள்ளது சீசில். அடுத்தபடியாக பாதாமில் வைட்டமின் இ சத்து மட்டுமின்றி 70 முதல் 80% கால்சியமும் நிறைந்திருக்கிறது பாதாமில். அடுத்தபடியாக உலர் அத்திப்பழத்தில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து உள்ளதால் தினமும் 2 அல்லது 3 துண்டுகள் சாப்பிடலாம் உலர் அத்திப்பழம். பால் பொருட்களை தவிர பச்சை இலை காய்கறிகளில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. குறிப்பாக பசலைக்கீரை, பிராக்கோலி போன்றவற்றில் அதிக அளவு கால்சியம் நிறைந்திருக்கிறது. இறாலில் கால்சியம் அதிகம் உள்ளது. அளவுக்கு அதிகமாக வேக வைத்தால் அதிலுள்ள கால்சியம் போய்விடும். எனவே குறைந்த அளவு தணலில் வைத்து அளவுக்கு அதிகமாக வேக வைத்து விடாமல் சாப்பிட வேண்டும் இறால். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உள்ளது.